காடூர் கிராமத்து மக்களை சரியாக நூத்தி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, நன்றாக குறித்துக் கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள், நூற்றி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு மெட்ரிகுலேஷன் தேர்வை புரட்சியாளர் அம்பேத்கர் தேர்ச்சி பெற்றார். நூத்தி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு மெட்ரிகுலேஷன் தேர்வை புரட்சியாளர் அம்பேத்கர் தேர்ச்சி பெற்றார். அவர் தேர்ச்சி பெற்றதற்காக அந்த ஊரே ஒன்று கூடி இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஆங்கில வழியில் பயின்று ஒருவன் மெட்ரிகுலேஷன் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறான் என்று இப்பொழுது எப்படி நீங்கள் ஒன்று கூடி இருக்கிறீர்களோ அதே போன்று ஊரே கூடி புரட்சியாளர் அம்பேத்கரை வாழ்த்தியது. அதன் பிறகு ஒரு அறிவாளியை, ஒரு அறிஞனை, ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்ற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் இந்த விழா குழுவினரையும் இந்த மண்ணின் மக்களையும் சாரும். அந்த விழா குழுவிலே புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னை உருவாக்கிய பெருமை, உருவாக்கிய பெருமை தந்தையை சாரும், அதற்கு அடுத்ததாக என் ஆசிரியர் பெருமக்களை சாரும் என்று பிரகடனம் செய்தவர், நன்றி பாராட்டியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். மாறாக வாழ்த்திய ஊர் பெருமக்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? சிறந்த கலெக்டரா வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அம்பேத்கர் வாழ்த்துற ஊர் பெரியவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இவர் மெட்ரிகுலேஷன் தேர்வில் வெற்றி பெற்றது எங்கள் சமூகத்திற்கு பெருமை, என் சமூகம் வளர்ச்சி அடையும் என்று ஊர் பெருமக்கள் சொன்னார்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். எங்களுக்கு பெருமை, எங்கள் சமூகம் வளர்ச்சி அடையும் என்று மதன் வர்மாவை நாங்கள் பார்க்கிறோம். இது புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்க்கை. அவரே லண்டன்ல போய் படிச்சுட்டு வராரு, இங்கிலாந்து லண்டன்ல போய் படிச்சுட்டு வராரு. படிச்சுட்டு வந்தப்போ இங்க எப்படி எல்லாரும் சாமி போடுறோம், சந்தனமாக அனுபவிக்கிறோம் அணிவிக்கிறோம். இப்போ லண்டன் போயிட்டு வந்த அம்பேத்கருக்கு ரெண்டு கூலி வேலை பார்க்கக்கூடிய தாய்மார்கள் ரெண்டு பேர் விறகு வெட்டி தான் வாழ்க்கை நடத்துறாங்க, விறகு வெட்டி தான் வாழ்க்கை நடத்துறாங்க. கூலி வேலை பார்க்கக்கூடிய ரெண்டு தாய்மார்கள் ரெண்டு மாலையை கடையில் காசு கொடுத்து வாங்கி கொண்டு அம்பேத்கரை வந்து பார்த்தார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு மாலையை அணிவித்தார்கள். ஏன் கூட்டத்துக்கு உள்ளே வரலாமே, வெளியே ஏன் போடுகிறீர்கள் மாலையை என்று அம்பேத்கர் கேட்டார். அதற்கு அந்த பெரியவர்கள் தாய்மார்கள் சொன்ன செய்தி, உள்ளே வருவதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, உள்ளே வர வேண்டும் என்றால் கட்டணம், அது கட்டுவதற்கான வசதி இல்லை. சரி, மாலை வாங்க ஏது போறோம் அம்பேத்கர் கேட்டாரு. விறகு வெட்டுபவர்கள் இன்னைக்கு நிறைய விறகு வெட்டணும், உங்களுக்கு மாலை போட வேண்டும் என்பதற்காக விறகு வெட்டணும். மாலை வாங்கி கொண்டு வந்து விறகு விறகு வெட்டி மாலை வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு போட்டுட்டோம் என்று சொன்னார்கள் அந்த தாய்மார்கள். அந்த தாய்மார்கள்ட்ட அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுமா? காடூர் மக்களை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தம்பி மதன் வர்மா அவர்களே நன்றாக நெஞ்சில நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த மக்கள்கிட்ட பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் வீட்டு குழந்தையை உங்கள் வீட்டு குழந்தைகளை என் உயிரை கொடுத்தாவது கல்வியை கொடுத்து உயர்த்துவேன், இல்லை என்றால் நான் செத்து மாய்வேன் என்று சொன்னார் அம்பேத்கர். இதைத்தான் இந்த சமூகம் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது. இது ஒரு விளிம்பு நிலை சமூகம், அறியாமை மிகுந்த ஒரு சமூகம். இப்படியான இந்த சமூகத்திலிருந்து இந்த ஊர் உங்களை எப்படி இந்த பாலத்தை பிரதம மந்திரி, முதலமைச்சர் இந்த பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தார் என்று சொல்கிறார்களோ, அதை போல இந்த ஊர், இந்த மண், இந்த மக்கள் உங்களை சமூகத்துக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த சமூகத்துக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த சமூகத்திற்காக வெளிச்சம், இந்த சமூகத்திற்கான வெளிச்சம் உங்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். எனவே காடூர் பெரியவர்களே, தமிழ்நாட்டில இந்தியாவில எந்த டாக்டருக்காவது பாராட்டு விழா நடந்ததான்னா ரொம்ப குறைவு, வாய்ப்பு இல்லை. தாசில்தார் ஆனவனுக்கு வாய்ப்பு இருக்கா பாராட்டு விழா நடத்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் உளப்பூர்வமாக, உணர்வு பூர்வமாக, தன் எழுச்சியாக ஒரு பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்திருப்பது தமிழ்நாட்டில் தலித் சமூகத்தில் காடூர் மக்களைத்தான் சாரும், மதன் வர்மாவைத்தான் சாரும் என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அம்பேத்கர் வாழ்க்கையிலிருந்து ஒரு கொட்டேஷனை சொல்லி முடிக்கிறேன். அம்பேத்கருக்கே அந்த ஊரே பாராட்டியது என்று சொன்னோம் மெட்ரிகுலேஷன் தேர்வில். அம்பேத்கருடைய காலகட்டத்தில் இந்திய கிரிக்கெட் அணியில் இந்திய கிரிக்கெட் அணியில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் பாலு என்பவன் இடம்பெற்றிருந்தான். இன்னைக்கு வாய்ப்பு இல்லை, அன்னைக்கு வாய்ப்பு இருந்திருக்கிறது. பாலு என்பவன் இந்திய கிரிக்கெட் அணியில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் இடம்பெற்றிருந்தான். அவனை அழைத்து வந்து, பாலுவை அழைத்து வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், இப்படியான ஒரு கிரிக்கெட் வீரன் நம்ம சமூகத்துக்கு கிடைத்திருக்கிறார், இவரை பார்த்து இந்த சமூகம் உற்சாகம் அடையட்டும், விளையாட்டில் முன்னேறட்டும் என்று பாராட்டு விழா நடத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். மதன் வர்மா இன்னும் பத்தாண்டு கழித்து இந்த மண்ணிலிருந்து ஒரு கலெக்டரை உருவாக்கி அவருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும், அதை மதன் வர்மா தலைமையேற்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.